ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே Thug Life trailer வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தது உங்களுடைய இதில் ஒரு டென்னுக்கு எவ்வளோ நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டும். ஸோ என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கடுத்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கு, சப்ஸ்கிரைபு ரெண்டையும் வந்து பண்ணிடுங்க. நிறையா அப்போ தான் கமல் சார் ஃபேன்ஸ் வந்து நம்மளை வந்து பின்தொடருவாங்க அப்படின்றதுனால நான் இதை கேட்குறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Thug Life எவ்வளோன்னு போட்டிங்களா கமெண்ட்டில்? சரி, அடுத்த ஒரு கேள்வி. ஒரு கிஸ் சீனில் நடித்தா தெய்வ குத்தமாடா? என்னடா இது? அதாவது மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் கேவலமான ஒரு சிந்தனையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அதாவது மக்கள் நீதி மய்யம் ஒரு கட்சி வச்சுருக்காரு, விஜய் வந்து டிவி கேங்கிற ஒரு கட்சி வச்சுருக்காரு, லியோ படத்தில் த்ரிஷாவுக்கு லிப்லாக் அடிக்கிறாரு, இங்கிட்ட அபிராமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர் லிப்லாக் அடிக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுகிறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு அது அபிராமி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சீனை அந்த மாதிரி இப்படி ஒரு சீனு, ஹஸ்பண்ட் வந்து காயப்பட்டிருக்கான், நெஞ்சில் அடிபட்டிருக்கு, அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்கிற அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, இனிமேல் நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்றா. அப்போ அந்த பாசத்தினால அவர் வந்து எப்பயுமே நம்ம எப்படி ஒரு பொண்டாட்டியை வந்து நம்ம இவ்வளோ பாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு வாய் அடைப்போம்ல, அந்த மாதிரி பண்ணுற ஒரு சீன் அதை அவருக்கு வந்துட்டார். அதே மாதிரி த்ரிஷா கூட இருக்கிற ஒரு சீனும் வந்து பார்த்தீங்கன்னா கதைப்படி என்ன இருக்கோ அதை வந்து பண்ணுறாங்க. சரியா? இதை த்ரிஷா அனுமதி இல்லாமல், அபிராமி அனுமதி இல்லாமல் இதை வந்து இப்படி பண்ணிட்டாங்க, இதை வந்து இப்படி பண்ணியிருக்காங்க, இது இப்படி பண்ணக்கூடாது, இது வந்து இப்படி எப்படி நீங்கள் பண்ணலாம், இவருக்கு வயசு எழுபத்தொன்று ஆகுதுங்க, அவங்களுக்கு நாற்பத்தொன்று தான் ஆகுது, ஐம்பத்தொன்று அறுபத்தொன்று எழுபத்தொன்று முப்பது வயசு வித்தியாசத்தில் எப்படிங்க பண்ணலாம், எப்படிங்க என்னங்க நீங்கள் அப்படின்னு. ஏய் யாரா நீங்கள்? ஒரு திரைப்படம் அப்படிங்கிறப்ப டைரக்டருடைய அந்த ஒரு கதை என்ன மைண்டில் வச்சுருக்காரோ அதை அப்படியே ப்ரெசென்ட் பண்ணாதான் ரியாலிட்டி இருக்கும்டா. அதை விட்டுட்டு அப்படியே நம்ம இருக்க முடியாது. இது வந்து படத்துக்குள்ள ரியாலிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம். இதை எவ்வளோ தடவை நம்ம சொல்லி புரிய வச்சாலும் மட சாம்பிராணி மாதிரி இதை பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இது வந்து பெண்கள் இப்படி பண்ணியிருக்காரு, ஏன் இந்த மாதிரி நடிக்கிறாரு கமல்ஹாசன் அவர்கள், வயசாயிடுச்சு இனிமேல் வந்து பொத்திட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி. ரவி தேஜா அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு படம் நடிக்கிறாரு, அதில் கொஞ்சம் ரொமான்ஸ் தூக்கலாக இருக்குது, அதை வச்சு கம்பேர் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி வந்து கமல்ஹாசன் அவர்களும் வந்து இப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி. ஒரு படம் ஒரு ஃப்ளோவாக போகுது அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணி தான் ஆகணும், அதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது எவனாலும் சரி, எந்த கொம்பனாலும் சரி, ஒரு நடிகனாக இருந்தா அப்படின்னா அதை பண்ணி தாண்டா ஆகணும். சரியா? அப்படி நீ பண்ணலைன்னா மூடிட்டு நீ பார்க்காத, அப்படி பிடிக்கலனா, இல்லை இது வந்து சமூக கேடு, இது வந்து சீரழிவு அப்படின்னு நீ நினச்சேன்னா அதை பார்க்காத.
அந்த மாதிரி படத்தை. அதில் நீங்கள் அபிராமி த்ரிஷாவை கமலஹாசன் பார்க்குறீங்க, அது கேரக்டருங்க, அது கேரக்டராக பாருங்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து அது பார்த்துட்டு ஐயோ எனக்கு மன திருப்தி ஆகலை, இது ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஏதோ ஒரு என்னடா மிஸ்டேக் உங்களுக்கு அப்படின்னு. அடுத்து இந்த ஒரு கம்பேரிசன் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் செக்கச்சவந்த வானம் மாதிரி இருக்குது, ஜில்லா மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. டேய், செக்கச்சவந்த வானம் வந்து ஒரு பசங்க எல்லாருடைய பிரதர்ஸு அவங்களுக்குள்ள அதில் ஒரு டாப்பில் இருப்பார், அவர் செத்த பிறகு யார் வரலாங்கிறத ஒரு இதில் போவாங்க. இது வேற. இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மகனாக வளர்க்குறாப்புல கமல்ஹாசன் அவர்கள். ஸோ வளர்த்து இருக்கும் பொழுது அந்த பையன் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இவன் உள்ள நான் வெளியே அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அது வந்து எல்லாமே இது வாய்ஸ் ஓவராக நீங்கள் பார்க்கணும். இந்த படம் வந்து அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா ஓ அப்போ சிம்புவை கமல்ஹாசன் வளர்க்குறாரு, சிம்பு வந்து வளர்ந்துடுறாரு, வளர்ந்து ரங்கராஜ நாயக்கரை போடுறாரு, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவரை போடப்படுறார். போடப்பட்டவொடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராஜ நாயக்கர் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆகிறார். அப்போ இவர் எங்கேருந்தோ திருப்பி உள்ளே வந்து இவரை வந்து பழி வாங்கி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் சிம்புவும் ஒரு ஷாட்டில் சாகிற மாதிரி ஒரு ஷாட் இருக்குது, ட்ரெயின் ஷாட். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது தம்பிகளா கதை ரொம்ப ஈஸியாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜில்லா குல்லா இந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. இதில் ஸ்க்ரீன் பிளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து விளையாண்டுருக்காங்க. இதில் வந்து ஒன்லைன் கமல்ஹாசன் அவர்கள் எழுதினாலும் மணிரத்னம் அவர்கள் எல்லா சேலஞ்சும் அவருக்கு வந்து இருக்குது. இது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும். இப்படி ஒரு கதை எடுக்கிறதுக்கு அவர் செக்கச்ச வந்த வானமே எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லை ஜில்லாவே எடுத்துகிட்டு போயிடலாம்ல. அப்படிப்பட்ட படங்கள் பார்த்து பழகினது தானே எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஜில்லா மாதிரி எப்படி அவுட்புட் இருக்கும்? இதெல்லாம் வந்து வேடிக்கையாக இருக்குது, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் தக் லைஃப் விக்ரமோட ரெஸ்பான்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, பார்த்துட்டு இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. தக் லைஃப் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே இருபது மில்லியன் வியூ தாண்டிட்டு இருக்கு. விக்ரம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஸ்லோ ஸ்டார்ட் தான் ஆச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த சாதனை முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வசூல் சாதனை முதல் நாள் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா விக்ரம் வசூல். இப்போ நீங்கள் அடுத்து வரக்கூடிய தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு ப்ரெசன்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு face off between Kamal Haasan and Simbu அப்படின்றதே வந்து ஒரு மிராக்கலாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதுனால கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னரில் இதை வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு மாறுபட்ட ஸ்க்ரீன் பிளே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த அமரன் அப்படின்றவன் யார்? ஓ இவன் தான் அந்த அமரனா, அசோக் செல்வன் தான் அமரனா அப்படின்ற மாதிரி நிறைய டிகோடர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேயே படத்தை காமிச்சிட்டிங்களே, ஏன்டா முட்டா பசங்களை அவங்க ட்ரெய்லரில் படம் காமிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, தக் இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு ஒரு இது போட்டாங்கல்ல, அதில் நிறைய பேர் வந்து வந்தாங்க. அதில் கமல் சாரை ஒரு வயதானவர்கள் பாட்டிலாம் வந்து பார்த்து கட்டி பிடிச்சாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து அவங்க சேர்ந்து டான்ஸ் ஆடினது அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குது. இன்னொன்று, நம்ம கமலஹாசன் அவர்களுக்காக ஒரு குரல் கொடுத்து நம்ம ஏஆர் ரகுமான் அவர்கள் மியூசிக்கில் வந்து மிரட்டி இருக்கார்ல, அவர் மேடைக்கு அழைக்கும் பொழுது அப்படி கை ரெண்டி அப்படி திறந்துட்டு அவரை கூப்பிட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அமேசிங்காக இருந்தது பார்க்கும் பொழுது. So the love towards Kamal Haasan அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா ஏஆர் ரஹ்மான் அவ்வளோ தூரம் கமல்ஹாசன் அவர்கள் வந்து இன்னும் நிறையா பண்ணியிருக்கணும், சினிமாவுக்கு நிறையா பண்ணணும், அவர் நிறையா ஒர்க் பண்ணணும், அவர் ஒரு நல்ல கலைஞன் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவிட்டியாக பேசிகிட்டு இருப்பார். அவர் வந்து இப்படி ஒரு ரியாக்ஷன் பண்ணும் பொழுது, அதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக வந்து ஃபீல் ஆச்சு. அப்புறம் உள்ளே வந்தவங்களுக்கு கமல் சாருடைய கிஃப்ட் பாருங்கள், ஒரு தக் லைஃபுடைய டிஷர்ட், ஒரு டைரி, ஒரு பேனா, ஒரு கப்பு, இந்த மாதிரி டீ கப் மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்து வந்தவங்களுக்கு வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது அப்படின்றதற்காக அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையும் புதுமையை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அபிராமியாச்சும் விடுறாங்க, த்ரிஷா வந்து லைட்டாக காது கிட்ட போய் ஒரு விஷயம் பண்ணுவாப்புல ஆடம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து முப்பத்தி ஒரு வயசுல எப்பா விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை கிசினா நடிக்காமல் இருந்துடணுமா? இல்லை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொறாமையாக இருக்கான்னு தெரில, நமக்கு அமையலை, அதாவது உனக்கு ஓட்டையும் உடசலுமா இருக்குது, அவருக்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி பொறாமப்படுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இது ஒரு பாயிண்ட். அடுத்து டேரக்டர் பார்த்திபன் அவர்கள் மிரண்டு விட அந்த தக் லைஃப் படத்தை பார்த்துட்டு, அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு, ஸோ அவர் வந்து மணிரத்னம் அவர்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ், அதுக்கு மணிரத்னம் அவர்கள் வந்து இப்படி பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னதான் சொல்லுங்கள், நிறுத்த சொன்னால் நான் விடமாட்டேன், வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கண்டா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காப்புல. அதுக்கும் வந்து மணிரத்னம் கோடான கோடி நன்றிகள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்திபன் அவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த ட்ரெய்லர் பார்க்கும் பொழுது, நல்ல விசிபிளி ரொம்ப எமோஷ்னல் இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ மக்கள் நீதி மய்யம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட திருவிகா நகரில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் அடித்து வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல பயணிகளாக இருக்கட்டும், அந்த செல் செல்பவர்களாக இருக்கட்டும், அந்த சைடு அவங்க எல்லாத்துக்கும் நீர் மோர் பழங்கள் எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வெட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ் மக்கள் நீதி மையத்திலேருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்து விருமாண்டி படத்துக்கு கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டி கோடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஒரு ஆறு ஸ்டோரி வந்து வந்துச்சான். அவர் ஒன்று ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கார் போல். அந்த ஸ்டோரி அவருக்கு வந்து அஞ்சாவது ஸ்டோரி ஒருத்தர் சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல். அவர்கிட்ட பேசும் பொழுது, இல்லை விருமாண்டி வந்து உங்கள் கதை கிடையாது, இது கம்ப்ளீட்டாக நான் வேறு தான் எடுக்கிறேன், பட் உங்கள் கதை நல்லா இருக்கு, நான் என்னுடைய ஃபியூச்சர் மூவிஸில் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் போல தெரியுது. ஸோ மேபி அதனுடைய ஒரு பார்ட்டாகவும் தக் லைஃப் இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நான் பிறந்த வருடம், கமல்ஹாசன் அவர்களுடைய நற்பணி இயக்கம் இருக்காங்கல்ல, அவங்க பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூப்பிட்டு கமல்ஹாசனுக்கு ஒரு வெற்றி விழா நடத்தியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்கே ஜானகி ராமச்சந்திரன் ஒய்ஃப், நம்ம எம்ஜிஆருடைய ஒய்ஃப் அவர்கள், அடுத்து நம்ம திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பு திலகம். ஸோ இத்தனை பேரையும் கூட்டு வச்சு அந்த டைமில் சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய சம்பவக்காரங்களா கமல் சார் ரசிகர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.